வணக்கம். கதைக்குள்ள போலாமா? ஒரு மனிதர் நீண்ட காலமாக மன அழுத்தத்தில் இருந்தார். அதனால் அவர் எரிச்சலுக்கும் கோபத்திற்கும் ஆளாவதுண்டு. வீட்டு செலவுகள் உள்ளிட்ட தனது குடும்பத்தின் முழு பாரமும் தன் மீதே உள்ளது. குடும்பத்தில் உள்ள மற்ற எவரும் பொறுப்பாக இருக்கவில்லை போன்ற கவலைகளில் மூழ்கி அடிக்கடி வருத்தப்படுவார். அதனால் தனது குழந்தைகளை திட்டுவதுடன் அற்ப விஷயங்களுக்கும் மனைவியோடு வாக்குவாதம் செய்வார். நாட்கள் ஓடின. ஒரு நாள் அவரது மகன் அவரிடம், அப்பா, தயவு செய்து என் வீட்டு பாடத்திற்கு உதவுங்கள் என கேட்டான். ஏற்கனவே மன அழுத்தத்தில் இருந்த அவர் தனது மகனை திட்டி அனுப்பிவிட்டார். சிறிது நேரம் கழித்து கோபம் தணிந்ததும் அவர் தனது மகனை பார்க்க சென்றார். அவன் தன் கையில் வீட்டு பாட நோட்டுடன் நன்கு தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டார். அவர் மெதுவாக நோட்டு புத்தகத்தை எடுத்து கீழே வைத்த போது அவரது பார்வை வீட்டு பாடத்தின் தலைப்பில் விழுந்தது. அதன் தலைப்பு, ஆரம்பத்தில் நன்றாக இல்லாமல் பின்னர் நன்றாக மாறும் விஷயங்கள். அவரது மகன் இதை பற்றி ஒரு கட்டுரை எழுத வேண்டும். அவன் ஏற்கனவே அதை எழுதி முடித்திருந்தான். ஆர்வத்துடன் அந்த நபர் தனது மகன் எழுதியதை படிக்கத் தொடங்கினார். அது, எனது இறுதி தேர்வுகளுக்கு நான் மிகவும் நன்றி கூறுகிறேன். ஏனென்றால் அவை முதலில் நன்றாக தோன்றவில்லை. ஆனால் அதன் பிறகு எங்களுக்கு விடுமுறை கிடைக்கிறது. கசப்பான மருந்துகளுக்கு நான் நன்றி கூறுகிறேன். ஏனெனில் அவை ஆரம்பத்தில் மோசமான சுவையை தருகின்றன. ஆனால் அவை என்னை குணப்படுத்துகின்றன. தினமும் காலையில் என்னை எழுப்பி நான் உயிருடன் இருக்கிறேன் என்பதை நினைவூட்டும் அலாரம் கடிகாரத்திற்கு நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு இவ்வளவு நல்ல தந்தையை கொடுத்ததற்காக நான் கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். ஏனென்றால் முதலில் அவரது திட்டுதல் மோசமாக இருந்தாலும் அவர் எனக்காக பொம்மைகளை வாங்குகிறார், என்னை வெளியே கூட்டி செல்கிறார், எனக்கு பிடித்த உணவுகளை வாங்கி தருகிறார். இப்படிப்பட்ட தந்தை எனக்கு வாய்த்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் தனது மகனின் வார்த்தைகளை படிக்கும்போது ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து எழுந்திருப்பது போல் உணர்ந்தார். அவரது பார்வை முற்றிலும் மாறியது. அவரது மகன் எழுதிய கடைசி வரி அவரது மனதில் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. அது அவரை ஆழமாக உலுக்கியது. அவர் அமைதியாக அமர்ந்து தனது கவலைகளை பற்றி சிந்திக்க தொடங்கினார். வீட்டு செலவுகளை நான் தான் ஏற்க வேண்டும். ஆனால் கடவுள் அருளால் எனக்கு சொந்த வீடு இருக்கிறது. வீடின்றி வாழும் பலரை விட நான் சிறந்த முறையில் இருக்கிறேன்.
எனக்கென மனைவி, குழந்தைகள் என்று ஒரு குடும்பம் இருக்கிறது. குடும்பமின்றி இவ்வுலகில் தனியாக இருப்பவர்களை விட நான் அதிர்ஷ்டசாலி. என் வீட்டிற்கு எப்போதும் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது வந்து செல்கிறார்கள். அதன் மூலம் எனக்கு ஒரு சமூக வட்டம் இருக்கிறது. நல்ல மற்றும் கெட்ட காலங்களில் எனக்கு ஆதரவாக இருப்பவர்கள் உள்ளார்கள். எனக்கு நிறைய செலவாகிறது. ஆனாலும் நான் நல்ல வேலையில் இருக்கிறேன். வேலையின்றி வாழ்வின் வசதிகளை அனுபவிக்க வழியின்றி இருப்பவர்களை விட நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி. இறைவா, நன்றி. உங்கள் ஆசிர்வாதங்களை அங்கீகரிக்காததற்கு நான் உண்மையிலேயே வருந்துகிறேன் என்று முணுமுணுத்தார். தொடர்ந்து அவரது மனநிலை முற்றிலும் மாறியது. அவரது கவலைகள், மன அழுத்தம் ஆகியன யாவும் ஒரு நொடியில் மறைந்து விட்டன. தன்னை ஒரு புதிய நபரை போல உணர்ந்தவராக தனது மகனின் அறைக்கு சென்று தூங்கிக் கொண்டிருப்பவனை தூக்கி அவனது நெற்றியில் முத்தமிட்டு அவனுக்கும் கடவுளுக்கும் நன்றி சொன்னார். வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை எதிர்மறையான கண்ணோட்டத்தோடு பார்த்தால் நம்மை தொடர்ந்து சுமைப்படுத்தும். ஆனால் நாம் நமது கண்ணோட்டத்தை மாற்றி அவற்றை நேர்மறையாக பார்க்க தொடங்கியதும் எல்லாம் மாறும். நமது கவலைகள், பதட்டங்கள் மற்றும் பிரச்சனைகள் மறைந்துவிடும். மேலும் நமது சவால்களை சமாளிக்க புதிய வழிகளை காணவும் முடியும். நன்றி.